வணக்கம் மக்களே தமிழகத்தில் அறநிலைத்துறை எந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்குதுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநா திருநள்ளூர் ஒன்றியத்தில் இன்றைக்கி பர்த ஸ்ரீ பர்தகண சிவன் கோவிலில் இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் முடிஞ்சுது அந்த கும்பாபிஷேகத்து முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் இரும்புகள் கட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு டிராக்டரில் ஏற்றிட்டு போய் உளுந்தூர் ஒரு கடையில் போடுறாங்க எலும்புக்கட்டியில் இருபத்தி டென்னு போட்டுட்டு அந்த டிராக்டர் திரும்பி வருது திரும்பி வந்து கோவிலில் இருக்கக்கூடிய திரும்பி பழைய பொருளாதான் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்போ மக்கள் ஊர் மக்கள்லாம் போய் கேட்குறாங்க என்ன இது கோவிலுடைய எல்லாம் எடுத்துட்டு போய் எங்க போடுற ஏன்னு கேட்குறாங்க உளுந்தூர்பேட்டையில் கடையில் போடுறேன்னாங்க ஏன் போட்டேன்னு கேட்டா ஈவோ சொன்னாங்கன்னு சொல்றாங்க அந்த இஓ கோவில் இஓ கேட்டால் மழைப்பிடறாங்க இல்ல இல்ல ஜேசி சொன்னாரு அப்படி உடனே ஜேசி அருணாத்துறை ஜேசிக்கு வந்து கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசுறாங்க ஊர் மக்கள் ஜேசி சொல்றாரு இல்லை இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை நான் வந்து நேரில் பேசிக்கிறேன் அப்படி சொல்றாரு ஏண்டா பொருளை எடுத்துட்டு போனேன்னு கேட்டால் உடனே அந்த ஈ லேடி வந்த தாய்மார் வந்து என்ன சொல்கிறாங்க ஏ எல்லா பொருளையும் இங்கே இறக்கி வச்சிருப்பா அப்படின்றாரு ஊர் மக்கள் கேட்டாங்க ஏன் இறக்கி வைக்க சொல்கிற எதுக்கு ஏற்றிட்டு போன எங்கே கொடுத்த அப்படின்னு சொல்லு இல்லை இல்லை பறிக்கலில் இருக்கக்கூடிய கோவிலில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் யார் வீட்டு கோயிலில் எங்கே இருந்து எடுத்துட்டு வந்து எங்கே எடுத்துகிட்டு போய் விற்று யாருக்கு சம்பளம் கொடுக்கணும் இங்கே வேலை செய்யக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு சம்பளம் பாக்கி இந்த கோவில்ல வர ஏகப்பட்ட சொத்து இருக்குது இந்த கோயிலில் வர உண்டியல் பழத்தைலாம் எடுத்து போறீங்க பறிக்கல்ல வேலை செய்யக்கூடிய கோயிலில் வேலை செய்கிறவனுக்கு சம்பளம் கொடுக்குது இந்த கோயிலுடைய காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் பிடிச்சி அந்த ஈவோமா கேட்டதுக்கு இதுக்கு என்ன ஏதாச்சும் ஜிஓ பாஸ் பண்ணிருக்கீங்களா கோவிலில் இருக்கிற பொருள் திரும்ப விற்கணும்னு சொல்லி யாருடைய பொருள் யார் இதுக்கு ஜீவோ போட்டால் யார் இந்த பொருளெல்லாம் விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா அதை சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு அந்த ஈவோம் என்ன சொல்கிறாங்க ஊர் மக்களை பார்த்து என்ன ஜாதி பேர் சொல்றீங்களா ஏய் உங்க ஜாதி தான் நானும் நீன ஜாதியை பத்தி பேசுற நான் கேக்குறது என்னன்னா கோவில் பொருளை ஏமா எடுத்துட்டு போனேன்னு கேட்டா நீ என்னம்மா இப்படி சொல்றோன்னு இங்க திருடனுக்கு தேலு கொட்டின மாதிரி ஐயோ எம்மா அழுக்சின்னு அந்த அம்மா ஓடுது ஆனா இந்த நிமிஷம் வரலாம் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க ஊர் மக்கள் இப்போ ஹிந்து முன்னணிகளை சொல்லியிருக்காங்க இந்து முன்னணி பேர் இயக்கம் இப்போ போய் ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கு இந்த கம்ப்ளைண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றத பொதுமக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அறநிலைத்துறை எவ்வளோ கேவலமாக இருக்க பாருங்க கோவிலை பாதுகாக்கிறேன்னு சொல்லிக்கு கோவிலை பாதுகாக்கலை கோவிலில் இருக்க பொருளெல்லாம் எல்லாம் திருடி விற்கிறதுக்கு தான் அருநிலைத்துறையா அந்த அறநிலைத்துறை திருநங்கிட்டே போயிட்டு நம்ம நியாயம் கேட்டால் என்ன கிடைக்கும் கேட்ட காவல்துறையில் சொல்கிறாங்க நீங்கள் அறநிலத்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது எங்கே திருடியிலேதே அருநிலைத்துறை இஓஓவோ அந்த ஜேசிஎம் தான் இவங்க மேல எப்போ வழக்கு போட போறாங்க இது மக்கள் தான் இந்த தீர்ப்பு கொடுக்கணும் இன்னைக்கு இந்து முன்னாடி கிட்ட வந்ததுனால இப்போ இந்து முன்னாடி பேர் இருக்கும் அங்க சென்று அந்த மக்களோட இந்துக்களுக்காக வாதாட போராட பயந்து பேச வேலை பார்த்துட்டு இருக்கோம் இந்து கோவில் சொத்தை காப்பாற்றணும்னு சொன்னா மக்களே உஷாரா இருங்க இந்த திருநாளூர் ஒன்றிய மக்கள்லாம் எப்படி அந்த கோவில் சொத்தை திருடிட்டு போகும்போது அந்த அதிகாரியை பிடிச்சாங்களோ அதே மாதிரி உங்க ஊர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்கள்தான் பாதுகாக்கணும் இந்து கோவிலை இந்துக்கள் தான் பாதுகாக்கணும் சொல்லி ஒரே நன்றி வணக்கம்